வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை 2024 மே 31 வெள்ளிக்கிழமை வானிலை தகவல். இன்றைய வானிலை அமைப்பு: கேரளாவில் தென்மேற்கு பருவமழை மே 30ஆம் தேதியில் தொடங்கிய நிலையில் தற்போது அங்கு நல்ல மழையை கொடுத்து வருகிறது. மேலும் மே 31ஆம் தேதியில் தென் தமிழகத்தை ஒட்டிய கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு காற்று சுழற்சி காரணமாகவும், மாலை நேரத்தில் கிழக்கு மற்றும் மேற்கு காற்று தமிழக நிலப்பரப்பில் உள்ளே நுழைந்து சந்திப்பை ஏற்படுத்தி வருவதன் காரணமாகவும் மே 31 இன்று கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளா ஒட்டிய தமிழக மாவட்டத்தில் தொடங்கக்கூடிய மாலை இரவு வெப்பசலன மழை ஜூன் 1, 2, 3ஆம் தேதியில் மேலும் தீவிரமடைந்து தமிழக அனைத்து மாவட்டத்திலும் நல்ல மழையை கொடுத்து கொண்டு இருக்கும் அதே நிலையில், அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வான மேலும் ஒரு காற்று சுழற்சி மே 4ஆம் தேதியில் வங்கக்கடல் பகுதியில் தமிழக அருகே உருவாகி நெருங்கி வந்து ஜூன் 5, 6ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்திற்கு அனைத்து மாவட்டத்திலும் மாலை இரவில் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 1, 2ஆம் தேதி வரைக்கும் தான் தமிழகத்திற்கு வெப்பநிலை 100 டிகிரி பாரன்ஹீட் என்ற அளவில் மேல் இருக்கும் என்றும், தமிழகத்தில் இந்த வாரம் மழைப்பொழிவு இருப்பதால் வெப்பநிலை படிப்படியாக குறைய தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு வங்கக்கடல் பகுதியில் ஜூன் 2ஆம் வாரத்தில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும் போது வடகிழக்கு மற்றும் கேரளா மாநிலத்தில் உள்ள பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.